ஹாய், இந்த வீடியோவில் நான் ரொம்ப முக்கியமான விஷயம் ஷேர் பண்ண போகிறேன். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் நீங்கள் உங்களால் வந்து உடனே உடனே பார்க்க முடியும். ஓகே, ஸோ இந்த வீடியோவில் உங்கள் அவசர தேவைக்கு மணி வந்து எப்படி கிடைக்கும் அப்படின்னு நான் சொல்ல போகிறேன். நான் சொல்கிற இந்த டெக்னிக்கை கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் சக்ஸஸ் ஸ்டோரியை நீங்கள் என்கிட்ட ஷேர் பண்ணுவீங்க சீக்கிரத்தில். ஸோ அவசரமாக பணம் தேவை, கையில் காசு இல்லை, யார்கிட்டையும் நம்மளால் கேட்க முடியல, என்னால் இந்த சுச்சுவேஷனை மேனேஜே பண்ண முடியல, எனக்கு காசு கண்டிப்பாக வேணும், அப்போ யார்கிட்ட கேட்குறது, கடவுளே எனக்கு காசு தான் கேட்போம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷனில் உங்களால் சுச்சுவேஷனை மேனேஜே பண்ண முடியலை அப்படின்னா, இப்போ உங்கள் உடனடியாக உங்களுக்கு காசு பிரச்சனை தீரணும், அப்படி காசு வேணும் அப்படின்னா நான் சொல்கிற இந்த ஏஞ்சல் யார் யாருக்கெல்லாம் மேனிஃபெஸ்டேஷனில் வந்து நம்பிக்கை இருக்கோ அவங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக இது நடக்கும். 24 ஹவர்ஸ் தான் டைம். இந்த 24 ஹவர்ஸ் டைமில் எனக்கு நடந்திருக்கு. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கும் நடக்கும், நம்பிக்கையோடு இதை செஞ்சீங்கன்னா. ஸோ இந்த ஏஞ்சலோட பேர் வந்து நிக்கிட்டா, ஓகேவா? இந்த நிக்கிட்டான்னு இந்த ஏஞ்சல் ஆக்சுவலி இவங்களை வந்து ஏஞ்சல்னு சொல்லலாம், இல்லை ஒரு ஸ்பிரிட்னு சொல்லலாம், ஒரு என்ன சொல்ற, ஒரு ஆத்மா, ஓகேவா? இவங்க கிட்ட நம்ம என்ன கேட்டாலும் கிடைக்கும். இவங்க பிஸ்னஸ் சக்ஸஸ்ஸு, மணி, ப்ராஸ்பரிட்டி, இந்த மாதிரி எந்த விஷயம் கேட்டாலும் இவங்க கிட்டேருந்து நமக்கு நடக்கும். நம்ம இவங்களை நினச்சி நம்ம ப்ரே பண்ணோம் அப்படின்னா நம்மளோட கஷ்டம் தீந்துரும், பண கஷ்டம் தீந்துரும், நம்மளோட உடனடி கஷ்டம் தீரும், நமக்கு பிஸ்னஸ் சக்ஸஸ் கண்டிப்பாக வரும். இந்த என்ன சொல்கிறது, மணி ஃப்ளோ நமக்கு இருந்துகிட்டே இருக்கும் இவங்க கிட்ட வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா. இவங்க வந்து கடவுள் கிடையாது, இவங்க ஒரு ஏஞ்சல், இவங்க ஸ்பிரிட்டு, இவங்க ஒரு ஆத்மா, அவ்வளோதான், சரியா? அதுக்காக வந்து தேவைக்கு அதிகமாகலாம் கேட்டாலாம் கண்டிப்பாக கிடைக்காது. உங்கள் தேவை என்னவோ அதை மட்டும்தான் நீங்கள் கண்டிப்பாக கேட்கணும். உங்கள் உடனடி தேவை, எனக்கு இப்போ ஒரு 25,000 வேணும், என்னோடய சுச்சுவேஷனை மேனேஜ் பண்ண முடியல அப்படின்னா அந்த டைமில் நீங்கள் வந்து கண்டிப்பாக இவங்க கிட்ட கேட்டு நம்ம ப்ரே பண்ணோம் அப்படின்னா, வேண்டிண்டா கண்டிப்பாக நடக்கும். 24 ஹவர்ஸ் தான் டைம். அந்த 24 ஹவர்ஸ் டைமில் உங்கள் கையில் காசு எப்படி வரும், எப்படி நீங்கள் யோசிக்காத மாதிரி உங்களுக்கு காசு கண்டிப்பாக வந்துடும். ஸோ இந்த நேம் வந்து நிக்கிட்டா அப்படின்னா ஒன்றுமே, நிக்கிதா என்னோட தேவையை நிறைவேற்றி வை, எனக்கு அவசர தேவை இருக்குது, எனக்கு வந்து கண்டிப்பாக 25,000 காசு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு மனம் உருகி கேளுங்க. இந்த யூனிவர்ஸும் அந்த நிக்கிட்டாவும் கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. நிக்கிட்டா என் தேவையை நிறைவேற்றி வை, நிக்கிட்டா என் தேவையை நிறைவேற்றி வைன்னு சொல்லிட்டு 108 வாட்டி ஒரு நாளைக்கு சொல்லுங்கள். இது வந்து டைம் எப்போ சொல்லணும், எப்போ இப்படி அப்படிலாம் எதுவுமே கிடையாது. நீங்கள் எப்போ வேணும்னாலும் சொல்லலாம். இந்த சிம்பிள் இப்போ நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் காட்டுற இந்த சிம்பிளை வந்து கண்டிப்பாக பார்த்துக்கோங்க. இது மேனிஃபெஸ்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட் இந்த சிம்பிள். இதுதான் நிக்கிட்டாவோட மணி அட்ராக்ட் பண்ணுற சிம்பிள். ஸோ இந்த சிம்பிளை பார்த்துக்கிட்டே இப்போ எனக்கு ஒரு 50,000 காசு வேணும் அப்படின்னா எனக்கு 50,000 காசு வந்துட்டா மாதிரி நினச்சி எனக்கு நான் அப்படி அட்ராக்ட் பண்ணணும். எனக்கு காசு வந்துட்டா மாதிரி நினச்சி நிக்கிட்டா எனக்கு வந்து இந்த 50,000 காசு கண்டிப்பாக தேவைப்படுது, நாளைக்குள்ளே எனக்கு கண்டிப்பாக வேணும், கண்டிப்பாக வேணும்னு சொல்லிட்டு கேளுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். இதில் எந்த மாற்றமும் இல்லை. இந்த சிம்பிளை வந்து பிரிண்ட் அவுட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பேப்பரில் எடுத்து வச்சுக்கோங்க. இல்லைனா உங்கள் மொபைலில் கூட பார்த்துக்கோங்க. உங்கள் மொபைலில் ஸ்க்ரீன் சேவராக கூட நீங்கள் வச்சுக்கலாம். இந்த ஸ்க்ரீன் சேவரை பார்த்து பார்த்து கண்டிப்பாக எனக்கு காசு வேணும், நிக்கிட்டா எனக்கு காசு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக 108 வாட்டி வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக நடக்கும். உங்கள் சக்ஸஸ் ஸ்டோரிஸை எனக்கு ஷேர் பண்ணுங்கள். பாய்.